வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் Theethum Nandrum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞருடைய வாழ்வையும் வரலாற்றையும் பேசுகிற இந்த நூற்றாண்டில் கடந்த ஓராண்டாக இந்த நிகழ்ச்சியில் நாம் கலைஞரனுடைய சாதனைகள், அவர் படைத்த சரித்திரங்கள், தமிழ்நாட்டிற்கு அவர் ஆற்றிய மகத்தான தொண்டுகள், அவற்றின் ஒவ்வொரு பக்கங்களாக நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். ஒரு முழுமையான வரலாறு, ஒரு முழுமையான மனிதர், ஒரு முழுமையா முழுமையான தலைவர், ஒரு முழுமையான ஆளுமை என்ற வகையில் கலைஞரனுடைய பல்வேறு விதமான சரித்திர பக்கங்களை நாம் இந்த வருடம் முழுக்க வாசித்திருக்கிறோம். அந்த வகையில்தான் கலைஞரனுடைய அந்த இறுதி ஆட்சி காலம் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான ஆட்சி காலத்தில் அவருடைய சாதனைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். கலைஞர் உருவாக்கிய பல்வேறு அடையாளங்கள், முக்கியமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டது ஐயன் திருவள்ளுவர் சிலையிலிருந்து, அது பூம்புகாராக இருக்கலாம், அல்லது இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிலைகள், நினைவிடங்கள், இது எல்லாமே கலைஞரனுடைய ஆட்சி காலத்தில் தான் உருவாக்கப்பட்டனது. வள்ளுவர் கோட்டமாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஐயன் திருவள்ளுவரையே ஒரு வரலாற்று அடையாளமாக, தமிழ் அடையாளமாக நிலைநிறுத்தியவர் கலைஞர். எல்லா இடங்களிலும் திருக்குறளை பேருந்துகள் உட்பட அரசு அலுவலகங்கள் உட்பட எழுதி வைக்க வேண்டும் என்கிற உத்தரவை கலைஞர் தான் பிறப்பித்தார். அதே போல ஐயன் திருவள்ளுவரை மட்டுமல்ல, சிலப்பதிகாரத்தை தமிழர்களுடைய மாபெரும் காப்பியமாக நிலைநிறுத்தியதில் கலைஞருக்கு பெரும் பங்கு உண்டு. சங்கத்தமிழ் இலக்கியம் மட்டுமல்ல, நவீன காலத்தினுடைய இலக்கிய வாசிப்பை, புத்தகங்களையும் கூட பரவலாக்க வேண்டும் என்பதற்காக அவர் உருவாக்கிய நூலக கொள்கைகள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு விதமான பொது நூலகங்கள் தொடர்ந்து திறக்கப்பட்டு இன்றைக்கு நான்காயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட நூலகங்கள் செயல்படுகின்றன என்றால் அதற்கு கலைஞர் தான் முதன்மையான காரணமாக இருந்தார். அதோடு அண்ணா நூற்றாண்டை ஒட்டி அவர் அண்ணா மறுமலர்ச்சி நூலகங்களையும் பல்வேறு இடங்களில் உருவாக்கினார். இப்படியாக புத்தகங்கள், நூல்கள் என்பது கலைஞருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முதன்மையாக ஒன்றாக இருந்தன. அறிவு ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும், அறிவு பரவலாக வேண்டும், ஒருவர் பொருள் இல்லை என்பதன் காரணமாக படிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கலைஞர் இந்த நூலகக் கொள்கையை உருவாக்கினார். அதனுடைய முத்தாய்ப்பாக விளங்கியதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நாம் ஏற்கனவே பேசியது போல அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்குகிற போதே அஞ்சு லட்சம் புத்தகங்களோடு தொடங்கப்பட்ட உலகிலேயே முதல் நூலகம் அதுதான். என்றால் நூலக கட்டிடத்தை திறந்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புத்தகங்களை சேர்ப்பார்கள். திறப்பு விழா என்றே ஐந்து லட்சம் புத்தகங்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இருந்தன என்பது ஒரு வரலாற்று சாதனை. அப்படிப்பட்ட ஒரு நூலகம், ஏராளமான மாணவர்கள், முக்கியமாக போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், விலையுயர்ந்த நூல்களை அவர்கள் அங்கே வாங்க முடியாத மாணவர்கள் எல்லாம் கூட மிக வசதியாக அமர் அமர்ந்து படிப்பதற்கான ஒரு மகத்தான ஒரு இடத்தை கலைஞர் உருவாக்கினார். ஆனால் அதற்கு பின்னால் ஜெயலலிதா அவர்கள் அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பழிவாங்கும் உணர்ச்சியோடு அதை பராமரிக்காமல் விட்டார். அதனுடைய கலையரங்கம், அதாவது அறிவுசார் நிகழ்ச்சிகளுக்கான அந்த கலையரங்கம், அது திருமணங்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டது. பின்னாலேயே உணவு சமைத்த சம்பவங்கள் எல்லாம், நூலகத்திற்கு பின்னாலேயே உணவு சமைத்த சம்பவங்களெல்லாம் கூட அரங்கேறின. அந்த நூலகத்தை எப்படியெல்லாம் இழிவுபடுத்த முடியுமோ, சிதைக்க முடியுமோ என்று அன்றைக்கு அதிமுக ஆட்சி செயல்பட்டது. அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் மறுக்கப்பட்டன, பராமரிப்பு பணிகள் கைவிடப்பட்டன. அப்படிப்பட்ட ஒரு நூலகத்தை ஒரு பழிவாங்கும் உணர்ச்சியோடு அன்றைக்கு கலைஞர் மீதான வெறுப்பின் மீது ஜெயலலிதா அன்றைக்கு அதை சிதைக்க முயன்றார். நீதிமன்றங்கள் கடுமையாக அந்த செயலை கண்டி நீதிமன்றம் கண்டித்தது. அது அது அதோடு மட்டுமல்ல, அண்ணா நூற்றாண்டு நூலகம் காப்பாற்றப்படுவதற்கான கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்தது. ஜெயலலிதாவினுடைய பழிவாங்கும் உணர்ச்சியையும் மீறி அந்த நூலகம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது கலைஞர் கண்ட அழிக்க முடியாத மகத்தான கனவு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.